ஆர்ஜே பாலாஜி நட்டி செல்வராகவன் கருணாஸ் சானியா ஐயப்பன் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் படம் சொர்க்கவாசல் சிறைச்சாலையில் நடக்கும் கலவரத்தை மையமாக வைத்து இப்படத்தை இயக்கியிருக்கிறார் சித்தார்த் விஸ்வநாத் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிட்டு விடா இன்று சென்னையில் இருந்தது இதில் இயக்குனர் ரோகேஷ் கடகராஜ் இசையமைப்பாளர் அனிருத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் விழாவில் பட கதாநாயகன் ஆர் ஜே பாலாஜி பேசினார் அவர் பேசும்போது நான் சங்கியும் இல்லை பாவாடையும் இல்லை என்று பேசினார் மேலும் ஒரு படம் திரைக்கு வந்துவிட்டால் அதை யார் வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம் என்று சமீபத்தில் பேட்டியளித்த தியேட்டர் அதிபர்கள் பட தயாரிப்பாளர்கள் போன்றவர்களுக்கு பதில் அளிக்கும்படி பேசினார் படத்தை யாரும் கேவலமாக விமர்சிக்க கூடாது என்று தியேட்டர் அதிபர் ஒருவர் சமீபத்தில் யூடியூபில் பேட்டியளித்திருந்தார் பேட்டி அளித்திருந்தார் அதற்கு பதில் தரும் வகையில் ஆர் ஜே பாலாஜி இவ்விழாவில் பேசினார் அவர் பேசும்போது ஒரு பொருள் கடைக்கு வந்துவிட்டால் அது பற்றி யார் வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம் அதுபோல் படத்தையும் யார் வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம் ஒவ்வொருவர் கையில் இருக்கும் செல்போனையும் யாரும் பிடுங்கிவிட முடியாது நான் நடித்திருக்கும் சொர்க்கவாசல் படத்தையும் நீங்கள் விமர்சிக்கலாம் என்று கூறினார் ஆர் ஜே பாலாஜி என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் சோ அந்த டீம் நிறைய கலாப்பேன் குறிப்பா அந்த ரஞ்சினின்ற அசிஸ்டன்ட் டேரக்டர் அவங்க வந்து இங்கிலீஷ்ல பேசும் நான் டேரக்டர் சொல்லுவேன் சார் உங்க டீம்ல என்ன பேசுறாங்க நீ போய் அந்த அவங்க சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு சொன்னா இவரு மொத்தமாவே ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரியே இருக்கும் ஆனா என்ன என்னாச்சு அப்படின்னா நான் இப்ப டிரெக்ட் பண்ற படத்துக்கு பாதி டீமும் வந்து அவர்கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன் அந்த ஒரு டேலண்டட் அசிஸ்டன்ட் டேரக்டர் அசிஸ்டன்ட் அசிஸ்டன் டைரக்டர் அது லைட் அஸ்வினா இருக்கட்டும் இங்க இல்லாத ஆட்களா இருக்கட்டும் இருக்கிற கரண் அருண் இப்ப அந்த அருண் ஒரு லிரிசிஸ் கூப்பிட்டீங்க அவர் வந்து இந்த படத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அங்கிருந்து என் படத்துக்கு வந்தாரு அங்க ஒரு பாட்டு ஆல்ரெடி எழுதி காமிச்சிட்டாரு என்ன ஏதோ ஒரு படம் நல்லா இருந்து ட்விட்டர்ல யாரோ திட்டும் போது நாங்க சொர்க்கவாசல் ஷூட்டிங்ல இருந்தோம் அப்ப போய் ட்விட்டர்ல போட்டாரு இஸ் பெஸ்ட் இஸ் கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் மேல ரொம்ப கர்வமா ஒரு அதுதான் அதுதான் சொல்லிட்டு போனாரு டீம் ஆஃப் சித்தார்த்தாத் அண்ட் ஆல்சோ கேமராமேன் பிரின்ஸ் ஆஃபர் you யூ are doing amazing job. ஜாப் அம் வெரி வெரி ஹாப்பி டு பீ பார்ட் ஆஃப் திஸ் யங் டீம் டேக்கிங் அண்ட் லேர்னிங் வாட் ஆஃப் திங் ஃப்ரம் யூ அண்ட் கேமராமேன் பிரின்ஸ் பற்றி சொல்லணும் அவர் வந்து பாம்பேல வந்து சாண்டா அப்படின்ற ஒரு பெரிய கேமராமேன் இருக்கார் அவரோட அசோசியேட்டாக இருந்து first படம் நான் நினச்சி என்னோட படத்தில் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது நான் பண்ண படத்துலேயே இருந்தது இந்த படம் தான் அண்ட் இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பெரிய வாய்ப்புகள் வரும் அண்ட் ரொம்ப கூலாக சில்லாக பயங்கர அசால்ட்டாக ஒரு பெரிய வேலையை எப்படி பண்ணணும்னு அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அண்ட் இந்த படத்தோட எடிட்டர் செல்வா அவர் கூட நான் வந்து எல்கேஜி ட்ரெய்லருக்கு ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன் எல்கேஜி மூக்குத்தியம்மன் வீட்டில் விசேஷம் சிங்கப்பூர் சலோன் இப்போ இது அவரை கூட நான் பண்ணுற அஞ்சாவது ஆறாவது படமும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் நீ எல்லா வாட்டியும் வந்து செம வேலை பண்ணுவேன் ஆனால் பேர் வந்து கம்மியாக கிடைக்கும் பட் இந்த வாட்டி எல்லா மெட்டீரியல் இந்த படத்துலேருந்து வரும்போது கீழே கமெண்ட்டில் வந்து யார் எடிட்டர் யார் எடிட்டர்னா அவர் தான் எடிட்டர் செல்வா ஆச்சு சாஃப்ட் காப்படுற மாதிரி அவர் தான் பண்ணார் கர்ணன் அவர் தான் பண்ணார் ஸோ பரியரும் பெருமாள் அவர் தான் பண்ணார் ஸோ அவர் பெரிய டேலண்ட் ஏற்கனவே நேஷனல் அவார்ட் கிடச்சிருக்கோம் பட் சீக்கிரமே வேறு ஏதாவது ஒரு படத்துக்கு கடவுள் புண்ணியத்தில் இந்த படத்துக்கே கூட வாங்கினா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ செல்வா அண்ட் தமிழ் பிரபா உங்கள் ரைட்டிங்க்கு நான் பெரிய ஃபேன் ஒரு ரைட்டர் தான் எனக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்கள் கூட இந்த படத்தில் ஒர்க் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் என்னோடய ஹீரோயின் சானியா ஐயப்பன் எனக்கு இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நான் நார்மலாக ப்ரொமோஷன் தனியாக பண்ணுறாங்க உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நானே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பேன் நாற்பத்தஞ்சாம் இன்டர்வியூ கொடுப்பேன் இந்த படத்தில் ஆனால் சானியா எப்போ ப்ரொமோஷன் இருக்காங்க அப்படின்னும்போது ஹாப்பியாக இருந்தது போன படத்து ஹீரோயின் மீனாட்சி சௌத்ரி கரெக்டாக ஷூட்டிங் நடக்கும் போதுதான் மகேஷ் பாபு படம் வந்தது என்ன ஜாவா சுந்தரேசன் பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபு படம் போயிட்டாங்க அப்புறம் என்ன பத்திரம் கோப்கண்ட் என்ன ஜாவா சுந்தரேசன் பார்த்தீங்கன்னா கோப்கண்ட் இருக்கிறாங்க அப்போ என்கிட்ட கேட்டாங்க எப்படி இருக்கும் உங்களுக்கு என்னாங்க ப்ரொமோஷன் வரமாட்டாங்க பயமாக இருக்குதுங்க கரெக்டாக அதே மாதிரி கம்மியாக தான் வந்தாங்க பட் இந்த படத்துக்கு நீங்கள் ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் வந்துருக்கீங்க தேங்க்யூ அண்ட் எப்படி வந்து கிரேட் ஜாப் இண்டஸ் ஐ விஷ்யூ ஆல் தி பெஸ்ட் இன் தமிழ் மலையாளம் தெலுங்கு கன்னடா எல்லா லாங்குவேஜுக்கும் அண்ட் இந்த படத்தில் வந்து செல்வராகவன் சாரோட நடிச்சது அவர் ப்ரெசன்ஸ் ரொம்ப பெரிய ஸ்டாரோட ப்ரெசன்ஸ் இருக்கும் அவர் வந்து பெருசாக எதுவும் பண்ண மாட்டார் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எல்லாம் கிட்ட கேட்டாங்க அவர் மேக்சிமம் என்கிட்ட கேட்டதே பூஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டார் அவர் தான் கேட்டார் அவர் தான் இல்லை சில நேரத்தில் பிளாக் காஃபி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு அவ்வளோ பேச மாட்டார் பெருசாக இருக்கட்டியும் ஆனால் அவர் ஒரு ஒரு பெரிய ஸ்டார் அவர் நம்ம பக்கத்தில் இருக்கார் இந்த படத்தில் இருக்காருன்ற ப்ரெசன்ஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாரு ஸோ செல்வரகவன் சார் கருணா சார் பாலாஜி சக்திவேல் சார் நட்டி சார் ஷாராஃதீன் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் பெரிய ஹீரோ அவர் நினைத்து அவர் நடித்த படம் வந்து எனக்கு ரிலீஸ் ஆச்சு அவர் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு ஹலோ ஆ அதுக்கப்புறம் இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி மௌரல்ஸ்னு ஒரு சின்ன பையன் அந்த பையன் ரொம்ப முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க அந்த படத்தில் நடிச்ச ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் நீங்கள் எல்லாருமே என்ன பெட்டராக தெரிய வச்சுங்க ஐ ஹேட் அ கிரேட் டைம் ஒத் இங் ரீச் அண்ட் ஆஃப் யூ அண்ட் இந்த படம் எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா அனிருத் சொன்ன மாதிரி எனக்கு இந்த டேரக்ட்ரு வந்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பதினாலு வருஷம் முன்னாடி கிரிக்கெட் விளையாடுற சின்ன பையனாக தெரியும் அப்போ என் பின்னாடி வந்து விளையாடவே ஒரு மாட்டை திட்டிகிட்டே இருப்பான் அப்போதுலேருந்து இப்போ டேரக்டராக இருக்கார் இந்த படத்தில் ப்ரொடியூசர் பல்லவி சிங் தமிழ் சினிமாவில் இருக்கிற எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க அண்ட் இங்கேருந்து அலகாபாத்தில் இருந்து சென்னைக்கு வந்து அசிஸ்டன்ட் காஸ்ட்யூம் டிசைனராக இருந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு தமிழோட முக்கியமான காஸ்ட்யூம் டிசைனராக இருக்கிறவங்க ஒரு அவங்க சம்பாதிச்சது எல்லாத்தையும் படத்தில் திருப்பி தமிழ் சினிமாவில் போடணும் அப்படின்னு எடுத்த நான் பிக் ஃபேன் அண்ட் அவங்களோட முதல்ல மிகப்பெற முடியல என்னால் ஒரு சின்ன பாட்டாக இருக்கும் எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பல்லவி சிங் இட்ஸ் யோ மூமெண்ட் அண்ட் சித்தார்த் ராவ் அவர் அனிருத்தோட ஆரம்பத்திலேருந்து அவர் கூடவே இருக்கிறவர் அனிருத் டுடே சித்தார்த்தோட ஏதோ ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும் ரொம்ப நேர்மையான ஒருத்தர் இன்னைக்கு சூர்யா சரோட அந்த படம் நான் டைரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கும் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு ஸோ சித்தார்த் அண்ட் பல்லவி சிங் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ப்ரொடியூசிங் திஸ் ஃபில் அண்ட் ஆல்சோ உங்களோட படத்தில் உங்களோட முதல் ஜேர்னியில் நான் இருக்கிறதுக்கு ஐம் வெரி ஹாப்பி வெரி ப்ரவுட் அண்ட் சித்தார்த் ராவுக்கு இந்த வருஷம் தான் தலை தீபாவளிலாம் வந்தது பதன கல்யாணம் ஆச்சு ஸோ அவங்களோட ஒய்ஃப் வந்து நிறைய ஹாப்பினஸ் அவங்களுக்கு இந்த படத்து மூலமாக கொண்டு வந்துருக்கிறாங்க அண்ட் இந்த இன்னொரு விஷயம் சொல்ல நினைச்சேன் யாரையும் பற்றி அப்படியே திங் ஸ்டுடியோஸ் திங் ஸ்டுடியோஸில் ஸ்வரூப் ஆயிருக்காரு அவர் வந்து நிறைய படத்துக்கு ஃபன் பண்ணுறாரு எல் கேஜியிலேருந்து என் கூட ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுன்னே இருந்தார் இந்த படத்தோட கதையை நைட்டு கேட்டு ஒரு பத்து பதினொன்று மணிக்கு நான் ஃபோன் பண்ண உடனே அடுத்த நாள் காலையில் ஓகே சொன்னதுக்கு சந்தோஷ் திங் ஸ்டுடியோஸோட ஸ்வரூப் அண்ட் என்டியர் டீம் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் வண்டி ஃபன் பண்ணல இதை வந்து ஆரம்பிக்கல அப்படின்னா இந்த ஃபோனில் இது போய் ரொம்ப நன்றி சந்தோஷ் அதுக்கு மட்டும் இல்லாமல் போகிற எது திங் யூ டன் டு மை கெரியர் ஃபார் அண்ட் ஸ்ரீதர் வினய் ஸ்ரீதர் ஹரீஷ் ராம் அண்ட் அணியோட என்டையர் டீம் அணியோட என்டையர் டீம் அண்ட் சிதார்த் விஸ்வநாதோட என்டையர் ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த படத்தோட சேர் லீடர்ஸ் எங்கே போனாலும் யாராவது வந்து இந்த படத்தை பற்றி நல்லா பேசியிருப்பாங்கன்னு பார்த்தா இவங்க தான் ஸ்வீபர் செல் ஓரத்துலாம் சொல்வாசல் சுப்பிராமே சொல்வாசல் சுப்பராமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் யாராவது ரெண்டு சீன் பார்த்தா கூட ஃபுல் படத்தை பார்த்த மாதிரி எங்களுக்கு ஒரு பில்டப் கொடுத்தீங்க ஸ்டார்டிங்லேருந்து அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சிதார்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த ஈவென்ட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் இது வைக்கலாம் நான் சினிமாவுக்கு வந்து தியாவலை சிவகுமாரோட ஒரு ரொம்ப ஒரு பதிமூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் என்னோடய ஒய்ஃப் வந்திருக்கிற முதல் ஈவெண்ட் இதுதான் விஜய்யா நாகராஜன் இங்கே இருக்காங்க ஒன்றும் தெரியல போயிட்டாங்களான்னு தெரியல போய் இருக்காங்க ஓகே ஏன்னா வீட்டில் இருந்து குழந்தைங்களை விட்டு வந்திருக்கோம் ஸோ அங்கே தான் ஹை ஒய்ஃப் ஃபஸ்ட் டைம் அவங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க அண்ட் இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரிலாம் எனக்கு இந்த படம் வந்தது ரொம்ப ஸ்பெஷல் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ஐ மேட் லாட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் லாட் ஆஃப் கொலீக்ஸ் வாசல் பற்றி நார்மலாக படத்தை பற்றி நம்ம வந்து இன்னைக்கு பயங்கர ஜாஸ்தியாக சொல்கிறது இல்லை எனக்கு எப்போவுமே உடன்பாடு இருந்தது இல்லை இந்த படம் நல்லா வாழ்ந்திருக்கு பார்த்தவங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு ட்ரெயிலர் எனக்கு வெளில போயிருக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன் அதே ஊரில் தான் படமும் இருக்கும் படம் பார்த்துட்டு இப்போ முன்னாடிலாம் வந்து ஆடியோ லான்ஸில் ஏதாவது கான்ட்ரவர்சியாக பேசணும் அப்போ தான் வந்து பயங்கரமாக அது ரீச் ஆகணும் அப்படின்னு ரெண்டாவது வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசுறதுக்கு இருக்கணும்வாங்க இப்போ நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல இந்த கண்டென்ட் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா மக்கள்கிட்ட ரீச் ஆகிடும்னு சொல்லிட்டு ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் என்ன ஆகிடுது அப்படின்னா எனக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் நான் ஒரு விஷயம் தான் சொல்லிகிட்ருக்கேன் ஒரு பிஸ்கெட்டை கடையில் போய் விற்கறதுக்கு நம்ம எடுத்துட்டு போயிட்டோம்னா அந்த பிஸ்கெட் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு யார் வேணாலும் சொல்லலாம் ஏன்னா அந்த பொருள் வெளில போயிடுச்சு அதே மாதிரி தான் ஒரு சினிமாவும் அந்த சினிமா எடுத்து நம்ம வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒருத்தர் வந்து இந்த பிஸ்கெட் நல்லா இல்லை சொல்லலாம் இன்னொருத்தர் சி பிஸ்கெட் அதுன்னு சொல்லலாம் இன்னொருத்தர் ஒரு பத்து பேஜுக்கு மேலே அனுப்பலாம் திஸ் பிஸ்கெட் இஸ் ஆக்சுவலி இது நமத்து போய் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பத்து பாயிண்ட் சொல்லி ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் ஸோ படம் வந்தால் யார் வேணாலும் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் யூடியூப்ல பண்ணலாம் ட்விட்டரில் பண்ணலாம் இன்ஸ்டாகிராம் அது அவங்க ஃப்ரீடம் இன்னைக்கு எல்லாரோட ஃபோனையும் போய் நம்ம கொடுக்க முடியாது ஸோ அந்த கண்ட்ரோல் நம்மகிட்ட இல்லை ஸோ இந்த படம் கண்டென்ட் நல்லா இருக்கிற பட்சத்தில் எனக்கு தெரியும் நீங்கள் மீடியாவாகட்டும் மக்களாகட்டும் எடுத்துகிட்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆயிரம் கை மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்ற மாதிரி இந்த படம் கண்டென்ட் நல்லா இருந்தனா எல்லாருக்கும் பிடிச்சி சேரும் அதை யாரும் பிளான் பண்ணி எதுவும் பண்ணலாம் முடியாது அண்ட் ஃபைனலி ட்ரீம் ஒரிய பிக்சர்ஸ் அவங்க வந்து எனக்காக தான் அந்த படத்தை வாங்கலை செம்ம கேடி அவங்க அவங்க படம் நல்லா இருந்து படம் பார்த்து பிடிச்சி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது நல்லா வேர்ல்டு வைட் தேட்டர்கள் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க ஸோ பிரபு அண்ட் பிரகாஷ் என்னோட அடுத்த பட ப்ரொடியூசர்ஸ் இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த படம் இன்றைக்கி இருக்கிற நாளில் ஓடிடி ரைட்ஸ் வைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது ஒரு பெரிய தொகைக்கு வாங்கியிருக்கிற நெட்ஃப்ளிக்ஸ்க்கு இந்த படத்து மேலே அவங்க வச்ச நம்பிக்கை கேட்கணும் நன்றி டு த டீம் ஆஃப் நெட்ஃப்ளிக்ஸ் காஸ்டிங் ஏஜென்சி அண்ட் அதர் பீப்பிள் த டைமிஸ்ட் அகிம்ஷா தேங்க் யூ ஃபார் ஃப்ளயிங் டவுன் ஃப்ரம் கேரளா இவர் ஃபாரின் ஆக்டர் டுவர்ஸ் உங்களை மறந்துவிட்டேன் வேறு யாராவது அவங்ககிட்ட தான் மறந்து மன்னிச்சிருக்கேன் அண்ட் ஃபைனலாக அவங்க தான் சொல்லணும் கொஞ்சம் பயமாக இருக்கு இப்போலாம் வெளியில் வந்து இந்தியன் ஃப்ளாக் இருந்தது எடுத்துச்சு இப்படி போஸ்ட் கொடுத்தோன்னே ஐயோ இதனால் நம்மளை ஏதாவது பிராண்ட் பண்ணிடுவாங்களா நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களா இந்தியன் ஃப்ளாக் தான் நம்ம இந்தியன் தானே அப்படின்னு தான் தோணுது ஃபஸ்ட்டு ஆனால் டக்குன்னு வந்து எதாவது சொல்லிடுவாங்களா சொல்லிட்டேன்னா இன்றைக்கி இப்போ நான் வந்து ட்ரெய்லர் நாளைக்கு வரப்போகுதும் போஸ்ட்டு போடுறேன் கீழே வந்து என்னோடய ப்ரோ டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ்ஆர் பிரபு மேலே இருக்கிற கோபத்தில் என்ன வந்து திருக்குறாங்க என்ன இருக்க திட்டுறாங்கன்னு பார்த்தா அவர் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க திரும்பி இந்த பக்கம் பார்த்தா வேற யார் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க இன்னொருத்தங்க பார்த்தா இவன் ஒரு பாவாடை இவன் படத்தை அடிக்கணும்ன்றாங்க பாவாடை கிடையாது பாவாடைனா என்னன்னு புரியல பாவாடை கிடையாது நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்ன வந்து சங்கீன்னு நான் சங்கியும் கிடையாது ஸோ எந்த பக்கத்துல எந்த கட்சியோட ஐடி விங்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு அரசியல் பண்ணுங்க போங்க அரசியலை பாருங்க சினிமாவில் இதுக்கு வாரம் வாரம் ரிலீஸ் ஆகிற படத்தை அடிக்கிறதுக்கு உங்க எனர்ஜி வேஸ்ட் பண்றீங்க அதுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் பேடிஎம்மில் காசு கிரெடிட் ஆகுது உங்கள் போய் அரசியல்வாதிகளுக்குள்ளே நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க படத்தெல்லாம் ஃப்ரீயாக ஓட்டுருங்க அதே மாதிரி தான் ரஜ ரசிகர்கள் இந்த ரஜினி ரசிகர்கள் கமல் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் சூரிய ரசிகர்கள் சொல்லி எல்லா ரசிகர்கள் எல்லா நல்ல படத்தையும் போய் பார்ப்போம் உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம் எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இருக்குது பட் இவங்க படம் வந்தால் அவங்க அடிக்கணும் அவங்க படம் வந்தா இவங்க அடிக்கணும் ஓ இவன் அந்த கருத்து சொன்னதுனால இவன் படத்தை அடிக்கணுன்றது நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது உங்களுக்கும் படம் இல்லையா வந்து சொல்லுங்கள் சூப்பர் ஆனால் டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது நான் வந்து பாவடையும் கிடையாது பேண்ட சட்டையும் கிடையாது சங்கையும் கிடையாது ஊப்பையும் கிடையாது அண்ட் இவர் ஃபேன் கிடையாது அவர் ஃபேன் கிடையாது ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் ஸோ எல்லாரோட சப்போர்ட் இருந்தால் தான் இந்த படமும் ஒரு லப்பர் பந்து வாழை மாதிரி எல்லா போய் சேரும் நவம்பர் டுவெண்ட்டி நைன்த் இந்த படம் ரிலீஸ் ஆகுது ஸோ அஸ் எ என்டையர் டீம் ஒரு யங் டீம் பிரசென்டிங் யூ அ வெரி குட் ஃபிலிம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் நம்புகிறோம் ஸோ உங்கள் எல்லாரோட சப் சப்போர்ட்டோட இந்த படம் நல்லா ஓடணும் அப்படின்னு நாங்கள் ஆண்டோட பிரார்த்திக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீயிங் பார்ட் ஆஃப் திஸ் ஆல் தேங்க்யூ Gracias.